ஜெய்ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருதத் குரு பிரசன நமஸ்காரம் க கருவிலிருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம தை மாத பிளன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாதம்தான் இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க அஷ்டமது சனினால நிறைய கஷ்டங்கள் இருக்கு உங்களுக்கு ரொம்ப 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 சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்கள் இருந்திருக்கும் பட் ஆனாலும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாதம் தான் தை மாதம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்ல மாதம்தான் அதுவும் மட்டும் இல்லாமங்க அஷ்டமத்து சனி முடிய போகக்கூடிய காலகட்டம் அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு சனி வந்து உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து சனி முடிய போகுது அவர் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு தான் போவார் தை பிறந்தால் வலி பிறக்கும் அப்படிங்கக்கூடியது வந்து உங்கள் ராசிக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து பொருந்தது ரெண்டுக்குடைய சூரியன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார் நாளாக எவ்வள பொருளாதார ரீதியாக எவ்வளோ நெருக்கடிகள் இருந்துச்சோ அத்தனை நெருக்கடிக்குமே வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து நிவர்த்தி தான் பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க ஆனால் அந்த கமிட்மெண்ட்டை பூர்த்தி பண்ண முடியாமல் வெளிலேயும் சொல்ல முடியாமல் யார்கிட்டையும் ஷேரும் பண்ண முடியாமல் நிறைய விஷயங்கள் வந்து மனசுக்குள்ளேயே போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பீங்க ஆனால் அது எல்லாத்துக்குமே இந்த மாதங்கிறது நிவர்த்தியானது தான் அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல உங்களுக்கு குரு இருக்காரு லாபஸ்தான் அதிபதி லாபஸ்தான அதிபதி வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கிறாரு அஷ்டமங்கும் போது ஒரு கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவாங்க இந்த சனியோட போய் அது சேருது குடையவரும் அவரு தான் அதனால வந்து என்னன்னா ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும் உங்களுக்கு அப்புறம் அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு குடையவர் வந்து போய் மறைஞ்சிருக்காரு மறைந்த புதன் நிறைந்த பலன்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் வந்து தை மாதம் வந்து எல்லா கிரகங்களுமே நல்ல நல்ல இடத்துல இருக்குது அப்போது வந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு உண்டான ஸ்டார்டிங் வந்து இந்த மாதம் அப்படின்னு வச்சுக்கோங்க தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்குது இன் இவ்வளோ நாளாக என்ன மனநிலையில் இருந்தீங்களோ அந்த மனநிலையை மட்டும் தயவு செய்து மாற்றுங்க இனிமேல் நமக்கு நல்லா இருக்குதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு மை மைண்டில் கொண்டு வந்துடுங்க இந்த தை மாசத்துலேருந்து அது உங்களுக்கு கண் கூட நடக்கும் அதை நீங்கள் நல்லா பார்ப்பீங்க தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது நல்ல இன்கம் வரக்கூடியது எவ்வளோ நாளாக எதுவுமே வந்து மூவ் ஆகலை ஆர்டர் கிடைக்கல இல்லை தொழில் ரீதியாக நிறைய காசு பணம் வரலை நஷ்டத்தில் போகுது இது எல்லாமே ஓ இந்த மாதத்துலேருந்து அப்படியே சேஞ்ச் ஆக போகுது தொழில் ரீதியாக நல்ல வருமானம் நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அதே மாதிரி எங்கேருந்தோ வந்து உங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கும் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க நல்ல ரெகுலர் இன்கம் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு இந்த மாதத்துலேருந்து அது ஸ்டார்ட்டே ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன் இனி எப்பவுமே வந்து உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனி எப்பவுமே பொற்காலம் அப்படின்னே நம்ம பன்னெண்டு கூடையவர் வந்து பன்னெண்டு மூணு கூடையை புதன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு உத்தியோக ரீதியா நிறைய அலைச்சல்கள் உங்களுக்கு இருக்குது பொதுவாகவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க ஆனா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளாக இல்லை பட் ஆனால் வந்து என்ன கையெழுத்து போடுறது ஒருத்தங்கள நம்பி ஒரு விஷயத்த நீங்கள் செய்யாதீங்க உங்களுக்கு ஆதாரம் இருக்கணும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பார்க்குறீங்களோ கேட்குறீங்களோ டேரெக்டாக பேசி அதில் தான் நீங்கள் செய்யணும் இன்னொருத்தவங்கள நம்பிட்டு சைன் பண்ணி கொடுத்துட்டு போகாதீங்க ஒரு லெட்டராக இருந்தாலும் படித்து பார்த்து கையில் போடுங்க செக் புக்காக இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க உங்களுக்கு ரிஸ்க் நீங்கள் இந்த மாதம் எடுக்காதீங்க ஏன்னா பன்னெண்டு குடையவர் ஆறில் போய் மறையிறாரு அதனால உத்தியோக ரீதியாக இருக்கிறவங்க ரிஸ்க் எடுக்கக்கூடாது யாரையும் நம்பக்கூடாது இவ்வளோ நாளாக நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க அதுலேயே இனிமேல் நம்ம யாரையும் நம்பக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சிருப்பீங்க அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றம் இருக்குது உங்களுடைய ராசியில் செவ்வாய் இருக்கார் பொதுவாகவே செவ்வாய் வந்து உங்களுக்கு குடைவர் அப்போது வந்து தொழில் ரீதியாக நிறைய மா மாற்றங்கள் நான் சொன்னேன் இல்லையா புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்குலாம் இது சூப்பர் தான் ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா பேடான விஷயம் அதாவது என்னென்னா செவ்வாய் இருக்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய உடலை நீங்கள் பார்த்துக்கணும் இந்த பிபி சுகர்லாம் இந்த மாதம் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது பொதுவாக கோபம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக வரும் ஏன்னா செவ்வாய் வந்து உங்களோட ராசியிலேயே நீச்சமாக இருக்கா அஞ்சு பத்து கூடியவர் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவர் பொருளாதார ரீதியாக சூப்பரான யோகத்தை கொடுக்குறாரு ஆனால் உடல் ரீதியாக வந்து கோவத்தை அதிகப்படுத்துறது அதனால பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிறது இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துருவார் அதனால ரொம்ப காமாக இருங்க கஷ்டங்கள் வரும் மற்றவங்க நம்மளை வந்து நீங்கள் அமைதியாக இருப்பீங்க கடகர் ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நிர்வாகத்திறமைங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்கள் செய்யக்கூடிய செயலில் எங்கேயோ இருந்து வந்து தலையிட்டு அதை உங்களை டென்ஷன் படுத்துறதுக்கு சில பேர் வருவாங்க அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா காமாக இருக்கணும் காமாக இருக்கணும்னு உங்களை சமாதானப்படுத்திக்கிங்க வேறு வழி இல்லை ஏன்னால் நம்மளுடைய உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும் மற்றவங்க அவங்க வந்து டென்ஷன் பண்ணிட்டு போயிகிட்டே இருப்பாங்க ஆனால் பாதிக்கப்படுறது நம்மளுடைய மனசு நம்மளுடைய உடம்பு ஸோ அதனால நம்ம தான் நம்மளைய பார்த்துக்கணும் நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும் நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது அப்படிங்கிற மென்டாலிட்டியில நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும் இந்த மாதம் இந்த செவ்வாய் வந்து உங்கள் ராசியை விட்டு போகிற வரைக்கும் இருக்கணும் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி ஆனால் அவருக்குன்னு ஒரு தீமைகள் இருக்கும்ல அதையும் கொடுப்பாரு இல்லையா ஸோ கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள் அதிகமாக மெடிடேஷன் உறுதியாக நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் ஞாபகத்திறன் இது எல்லாமே இருக்கும் படிக்கிற கூடிய குழந்தைகள் வந்து படிக்கிறதுக்கு வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் அதே மாதிரி ஞாபகத்திறன் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ஹயக்ரீவர் வழிபாடு சரஸ்வதி வழிபாடு பண்ணுங்கள் அது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும் ஒரு சிலர் வந்து உயர்கல்வி படிக்க வந்து நல்ல பிளேஸ்மெண்ட் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம் இது எடுத்த எடு இதுலையே வந்து எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணாதீங்க நெகட்டிவ் இம்பிரஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பொதுவாகவே கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக நீ இந்த மாதம் நீங்கள் இருக்கணும் கவனமாக இருங்க அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப அருமையான வாய்ப்பு சனியுடைய தன்மைங்கிறது வந்து போகப்போகுது அதனால் ஒரு பெரிய ப்ரொமோஷனோ திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போது அது வந்து உங்கள் வாழ்நாள் ஃபுல்லா வந்து ஒரு பெரிய நன்மையா உங்களுக்கு இருக்கும் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு பெரிய பெரிய அவார்ட் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் திடீர்னு வந்து பெரிய பட்டம்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும் நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க அந்த மாதிரி அதே மாதிரி அங்கீகாரம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் கிடைக்கும் இந்த மாதிரி ஆஃபீஸர் இருந்தார் இ அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் உங்களை கௌரவிப்பாங்க பொதுவாகவே நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு வந்து பணம் கிடைக்கிது நம்ம உத்தியோகத்தில் பணம் கிடைக்க ஆனாலும் ஒரு மற்றவங்களால ஒரு ரெகனை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா அது வந்து இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அரசாங்கத்தில் அதாவது அரசியல்வாதிகளுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் கட்சி தலைமையிடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் கிடைக்கும் நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு பதவி தானாக தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது குருபலமும் உங்களுக்கு இருக்குது கடகராசிக்கு வந்து குருபலமும் இருக்குது குரு வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு அதுவும் ஒரு நல்ல பலமான இடம் அது மட்டும் இல்லாமல் ஐந்து பத்துக்குடைய செவ்வாயும் உங்களுடைய ராசியிலே இருக்கனால நல்ல பலமான பொசிஷனில் இருக்கனால அரசியல்வாதிகளுக்குலாம் இது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம் இந்த மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய ராசிக்கு நேர் ஏழில் என்ன இருக்காருன்னா சூரியன் இருக்கார் சூரியன் வந்து அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய இது அதனால உங்களோட தலைமையிடம் நீங்கள் பெரிய லெவலில் இருக்கிறதுக்குண்டான அமைப்பெல்லாம் வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு வரப்போது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க கடக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பொருளாதார ரீதியாக அதே நேரத்தில் குடும்ப ரீதியாக ரொம்ப அனுசரணையாக போகணும் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது ஆனால் வந்து உங்களுக்கு வந்து புதுசா தொழில் செய்யறது நீங்க வீட்டில் இருந்துகிட்டே பண்றது ஆன்லைன் இந்த மாதிரி சூப்பர் ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் பிராப்தம் இருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு வீடு வாங்கக்கூடிய ஏதாவது தடை இருந்துச்சு இந்த அந்த தடையெல்லாம் நீக்கி திருமணம் வந்து உங்களுக்கு கை கூடி உண்டான அமைப்பு இருக்கு ஒரு சிலருக்கு திடீர்னு திருமணம் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து காதல் சம்பந்தப்பட்ட இது இருக்குது உங்களுக்கு வந்து ஐந்து கூடிய செவ்வாய் உங்களோட ராசியில் நீச்சமாக இருக்கார் அந்த நீச்சமான செவ்வாய் வந்து எட்டாம் பருவம் என்ன செய்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியான சனியை பார்க்குறாரு அப்போ என்னென்னா காதல் சம்மந்தப்பட்டது திடீர்னு ரிஜிஸ்டர் மேரேஜ் வீட்டை விட்டு வெளியில் போகிறது இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும் பட் ஆனால் என்னென்னா எதுவுமே பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஆசீர்வாதம் அவங்களுடைய பரு அனுமதியோடு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாக தான் முடியும் பொதுவாகவே இந்த மாதம் வந்து என்னென்னா உங்களுக்கு சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது இது எல்லாமே வந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்